இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோனாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பத்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடிப்போகிறான் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷர் மிகவும் பயந்து, ஏன் இப்படி செய்தாய் என்றார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். யோனா கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதபடிக்கு கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி தர்சீசுக்கு கப்பல் ஏறினான் என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். அப்படி அவன் ஆண்டவருடைய சமூகத்தினின்று விலகிச் சென்றபடியினாலே அவன் சென்று கொண்டிருந்த கப்பலுக்கு சேதம் உண்டாகும்படியான பெரும் காற்று உண்டாயிற்று. அந்த நாட்களில் உள்ள வழக்கத்தின்படியே கப்பல் பிரயாணத்திலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருகின்ற பொழுது சீட்டு போடுகிற ஒரு பழக்கம் இருந்தது. அது யோனாவின் பேருக்கு விழுந்தது. யோனாவோ கீழ்த்தட்டில் போய் அயர்ந்த நித்திரையாயிருந்தான் என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகுகின்ற பொழுது உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறியாமல் அயர்ந்த நித்திரையாய் காணப்படுகிறீர்கள், அல்லது கன நித்திரையின் ஆவி என்ற வார்த்தையின்படியே ஒருவேளை பிரச்சனைகளை அறியாதபடிக்கு உங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டதாய் சோர்ந்து போன ஒரு நிலைமையிலே அல்லது நீங்கள் தூக்கத்தில் உண்டான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறீர்கள். எனவேதான் இந்த சீட்டு யோனா பெயருக்கு விழுந்தவுடனே அவர்கள் அவரை நோக்கி, நீ யார், நீர் எவ்விடத்தான் என்ற கேள்வியை கேட்கிறார்கள். நீ என்ன தொழில் செய்கின்றாய், எங்கே போகிறாய் என்றெல்லாம் கேட்ட மாத்திரத்தில் அவன், நான் எபிரேயன், நான் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தியாய் உள்ளவன், ஆனால் நான் இப்போது கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி போகிறேன் என்று சொன்னவுடனே அவர்கள் ஏன் இப்படி செய்தாய் என்று மிகவும் பயந்தார்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ கர்த்தருடைய சரீரமாகிய ஆலயத்திலே அல்லது கர்த்தருடைய சரீரமாகிய அந்த ஆலயம் என்னும் இடத்திலே நீ இருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். ஆனால் நீ கர்த்தருடைய சத்தத்தை விட்டு அல்லது கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகுகின்ற பொழுது அநேகருக்கு பிரச்சனை நிறைந்த ஒரு நபராய் காணப்படுகிறாய் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். எனவே இந்த யோனா சொன்னான், நீங்கள் என்னை சமுத்திரத்திலே தூக்கி போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எதிராக காணப்படுகிற காற்று அது நின்று போம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும், அவர்கள் அவனை சமுத்திரத்திலே தூக்கி போடுகின்ற ஒரு காரியத்தையும் நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசை சொன்னபோது, இந்த சிறியரில் ஒருவருக்கு ஒருவன் இடறல் உண்டாக்கினால் அவன் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுவது நலமாயிருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த அன்பான தெய்வ ஜனமே, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகுகின்ற பொழுது பிரச்சனைக்குரிய ஒரு நபராய் அல்லது போராட்டத்திற்குரிய ஒரு நபராய் மாறிவிடுகிறீர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். யோனாவை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் விலகி போகாதிருங்கள். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே பலமாய் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.